அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தம். இப்பதிவில் நாம் காண்பது கந்த புராணத்தின் கதைகள் பகுதி ஒன்று. முன்பொரு காலத்தில் சூதமாமுனிவர் அகமகிழ்ந்து தன் சீடர்களை பார்த்து, நல்விரதங்கள் புரிந்த தவசீலர்களே, சகல மங்களங்களையும் தரக்கூடிய முருகப்பெருமானின் சரிதத்தை கூறுகிறேன். நீங்கள் அனைவரும் ஒருமித்த மனதோடு அவற்றை கேட்டு மகிழுங்கள். இந்த கந்தனின் கதை அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கினையும் ஒருங்கே நல்கும். குழந்தை பேரே கிட்டாத மலட்டு பெண் கூட இந்த மாபெரும் முருக சரிதத்தை செவிக்குளிர கேட்டால் குழந்தை பாக்கியத்தை அடைவாள். கன்னிகையை விரும்புபவன் அவளை அடையவும் பெறுவான். கல்வியை விரும்புபவன் அந்த படிப்பையும், தரணியாள விரும்புபவன் அரசையும் அடைந்து மகிழ்வான். தம்பதிகள் ஒருமித்த மனதோடும் நியமத்தோடும் சோம்பேறியின்றியும் இந்த கந்த புராணத்தை ஒரு தடவை செவிக்குளிரக் கேட்பார்களானால் அவர்கள் தாங்கள் நினைத்த பொருளை நிச்சயமாக அடைவார்கள். பிள்ளைப்பேறு இல்லாத தம்பதிகள் இந்த மேன்மையான புராணத்தை நம்பிக்கையோடு பூஜை செய்து முருகப்பெருமானிடம் மனதை செலுத்தி கேட்பார்களானால் பல மைந்தர்களை பெற்று பெருவாழ்வு வாழ்வார்கள். அந்தன சீடர்களே, நான் இப்போது கூறியது அனைத்தும் சத்தியம், சத்தியம், சத்தியம். பல கிளை கதைகளோடு கூடியதும் எண்ணிய பொருளை அடைய செய்வதுமான இந்த புராணத்தை அன்போடும் ஆர்வத்தோடும் கேட்க வேண்டும். இனி நான் அதை சொல்கிறேன், கேளுங்கள் என்றார் சூதமா முனிவர். அந்த கதையை நான் உங்களிடம் அர்ப்பணிக்கிறேன், கேளுங்கள். முன்பொரு சமயம் திருக்கைலை மலையில் உலகம் அனைத்தையும் உண்டாக்கும் தேவாதி தேவருமான சிவபெருமானை நோக்கி அவர் பத்னியான தாக்ஷயாயனி தேவி பின்வருமாறு கூறினாள். தேவரே, தங்கள் சொல்லை கேட்காமல் என் தந்தையின் வீட்டிற்கு சென்றேன். அதனால் தாங்க முடியாத அவமதிப்பையும் அடைந்தேன். என் தந்தையும் அவர் செய்த பிரம்மாண்டமான யாகமும் தாங்கள் ஏவிய வீரபத்திரனால் அழிந்து ஒளிந்தன. அப்படியிருந்தும் எல்லோரும் என்னை விலக்கப்பட வேண்டியவள் என்னும் அர்த்தத்திலேயே தாக்ஷியாயனி என்று என் பெயரை குறிப்பிடுகிறார்கள்.
மூ உலகங்களும் அதிபதியான பரம்பொருளே, என்னால் இந்த அவமானச் சொல்லை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. பெரும் பலிக்கு ஈடான இந்த பிறவி எனக்கு வேண்டாம், வேண்டவே வேண்டாம். வேறு எந்த இடத்திலாவது பிறவி எடுக்கும்படியான வரத்தை எனக்கு தந்தருளுங்கள் என்று வேண்டினாள். சிவபெருமான் முகம் மலர்ந்து புன்முறுவல் பூத்து தம் அருமை பத்துனியை நோக்கி, ஆரியையான தாக்ஷாயணி தேவியே, இம்மாதிரியான ஒரு ஆசை உனக்கு உறுதியாக இருக்குமானால் என் சொல்லைக் கேள். ஹிமவான் என்னும் பருவதராஜனுக்கு மகளாக நீ மறுபிறவி எடுக்க அந்த பருவதராஜனும் ஈஸ்வரியான உன்னையே தன் புதல்வியாக அடைய கருதி கடும் தவம் புரிகிறான். அவனுடைய மனைவியான மேனை என்பவள் பித்திருக்களின் மனதிலிருந்து தோன்றியவள். அவளும் உன் திருவடி தாமரைகளிலேயே மனதை இருத்தி தியானம் செய்து வருகிறாள். அத்தம்பதிகளுக்கு நீயே அருமை மகளாக பிறந்து அவர்கள் உள்ளத்தை குளிர்வித்து அவர்களை நற்பயன் அடையச் செய் என்று விடை கொடுத்து அனுப்பினார். இவ்வாறு தாக்ஷயாயனி மறுபிறவி எடுக்க மனம் கொண்டதும் மலையரசனான பருவதராஜனோ அரச போகங்கள் அனைத்தையும் துறந்து எளிமையான தவகோலம் பூண்டு அந்த மலையிலேயே கடுமையான தவம் புரிந்து வந்தான். அவன் தலையில் தரித்திருந்த ஜடாமகுடங்களால் கொடிகள் நிறைந்த மலை போல் தோற்றமளித்தான். சன்னமான முஞ்சிக்கயிற்றை இடுப்பில் சுற்றி கொண்டு மான் தோலையே ஆடையாக அணிந்து கொண்டு தவத்திற்குரிய ஆசிரமத்தில் மனம் விரும்பி ஈடுபட்டான். அவனுடைய உடம்பை விபூதியும் ருத்ராட்சமும் அலங்கரித்தன. அவன் ஐம்புலங்களையும் வென்றடக்கி கோபதாபங்களையும் அறவே நீக்கினான். சகல உலகங்களுக்கும் அன்னையாகி சகல சௌபாக்கியங்களையும் அளிக்கக்கூடிய பரமேஸ்வரியையே எப்போது மனதில் இருத்தி தியானித்து வந்தான். கனிகள், தழைகள், தண்ணீர், காற்று ஆகியவற்றையே அவன் ஆகாரமாக உட்கொண்டான். கடுமையான கோடை காலத்தில் அவன் ஐந்து அக்கினிகளின் மத்தியில் இருந்து செஞ்சுடர் சூரியனை கண்களால் நோக்கிய வண்ணம் தவம் புரிந்தான். மழைக்காலங்களிலோ விரிந்து பரந்திருக்கும் வானவெளியையே ஆடையாக கொண்டு உடம்பில் வேறு எந்த ஆடையுமின்றி தவம் புரிந்தான். உடலை வாட்டியெடுக்கும் பனிக்காலத்தில் பனி பெரிதாகப் பெய்யும் இடத்தில் இருந்து கொண்டு அவன் தவம் செய்தான். குளிர்காலத்திலோ குளிர்ந்த நீரின் நடுவிலே இருந்த வண்ணமும் இளவேனிற் காலத்தில் சூரியனை நிமிர்ந்து கண்களால் பார்த்தபடியும் அவன் சதா தேவி சுக்தம் ஜெபித்து கொண்டிருந்தானே தவிர அவன் வேறு எதையுமே பார்க்கவில்லை. அவனைப் போலவே அவனுடைய மனைவி மேனையும் தவக்கோலம் பூண்டு தன் கணவனுக்கு பணிவிடைகள் செய்து வருவதில் மகிழ்ச்சி கொண்டவளாக அருகிலேயே குளிர் நிழல் போல் இருந்து வந்தாள். பருவதராஜன் நீண்ட காலம் தவம் புரிந்த பிறகு சிவசங்கரியான சக்தி தேவி தோன்றினாள். பருவதராஜன் அந்த இடத்திலுள்ள மானசரசில் நீராட சென்றபோது அந்த தாடகத்தில் மலர்ந்திருந்த நீலோத்பல மலரின் மீது மகாதேவி சின்னஞ்சிறு பெண் குழந்தையாக வடிவமெடுத்து படுத்திருந்தாள். பிறை சூடிய பெருமானின் சரிபாதியான ஸ்ரீதேவியை குழந்தை உருவத்தில் தன் கண்ணெதிரே கண்ணுற்றதும் பருவதராஜன் அடைந்த மகிழ்ச்சி கொஞ்சம் நஞ்சமல்ல. அப்பெண் குழந்தை நான்கு திருக்கரங்களோடும் மூன்று கருவிழிகளோடும் முழு நிலவைப் போன்ற குளுமையான முகத்தோடும் கருகருவென்ற சுருண்ட கூந்தல் கற்றைகளோடும் பிறைநிலா சூடிய தலையோடும் நிர்மலமான புன் சிரிப்போடும் விளங்கினாள். அதை கண்டதும் பரம தரித்திரனுக்கு பெரும் புதையல் கிடைத்துவிட்டதைப் போல் பருவதராஜன் ஆனந்த பரவசமடைந்தான். குழந்தை வடிவத்தில் இருந்த தேவியை வணங்கி எடுத்து தன்னிரு கைகளிலும் ஏந்திய வண்ணம் பெருமகிழ்ச்சியோடு தன் இல்லத்திற்குச் சென்றான். தவத்தை முடித்துக்கொண்டு வீடு திரும்பி வரும் தன் கணவருக்கு கால் கழுவ தண்ணீர் எடுத்துக்கொண்டு மேனை வாஞ்சியோடு வந்து வரவேற்க வந்தாள். வந்த அவளுக்கு தன் கணவனின் கையிலிருந்த குழந்தையைக் கண்டு இன்ப அதிர்ச்சி அடைந்து இன்ப வெள்ளத்தில் கூத்தாடினாள். அவள் தன் கணவரின் கைகளில் பெண் குழந்தையை கும்பிட்டு ஆர்வத்தோடு தன் கைகளில் வாங்கி வாஞ்சி பெருக தன் இடுப்பில் வைத்து கொண்டாள். அவளுக்கு குழந்தையிடம் மிகவும் அன்பு பொங்கியது. உடனே அவளுடைய விம்மி பூரித்த கொங்கைகளில் தாய்ப்பால் ஊறி நிரம்பியது. மகேஸ்வரியான அந்த குழந்தை மேனையின் முகத்தை பார்த்தபடியே தாய்ப்பால் அருந்தினாள். அச்சமயம் பூ உலகிலுள்ள தாய் குலத்தினரின் இதயங்களிலெல்லாம் அளவு கடந்த மகிழ்ச்சி பரவசம் பரவி நிறைந்தது. வானத்தில் சஞ்சரிக்கும் சித்தர்களும் சாரணர்களும் மலர் மாரி சொரிந்தார்கள். தேவ துந்திபிகளின் இனிய ஓசைகள் என் திசைகளிலும் பரவி கேட்பவர்களின் செவிகளை அதிர வைத்தன.
தவ முனிவர்களோ தங்கள் கைகளில் ஏந்திருக்கும் தண்டங்களை மேல் நோக்கி உயர்த்தி ஆனந்த பரவசத்தில் நாட்டியமாடவும் தொடங்கிவிட்டார்கள். யோகியர் உள்ளம் பூம்புனல் வெள்ளம் போல் ஆனந்தத்தால் பொங்கியது. இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயுதேவன், குபேரன், ஈசானன், நான்முகன், திருமால் முதலான திக்பாலர்கள் அனைவரும் தங்கள் பத்தினிமார்களோடும் தங்கள் பரிவாரத்தோடும் மகேஸ்வரி பர்வதராஜனுக்கு குழந்தையாக அவதரித்த வைபவத்தை பெரும் விழாவாக கொண்டாடி மகிழ்ந்தார்கள். சகலலோக நாயகியான சக்தி தேவியையே குழந்தை செல்வமாக அடைய பெற்ற பாக்கியத்தை நினைத்து நினைத்து பர்வதராஜனும் அவன் மனைவியுமான மேனையும் சொல்ல ஒண்ணாத ஆனந்தத்தில் திளைத்து தாங்கள் பிறவி எடுத்ததன் பயனை அப்போதே அடைந்து விட்டதாக எண்ணி உள்ளம் பூரித்தார்கள். பிறவி என்பதே இல்லாத தேவி தங்களுக்கு பெண்ணாக பிறவி எடுத்த அற்புதத்தை நினைத்து வியந்து அத்தம்பதிகள் இருவரும் அந்த தெய்வீக குழந்தையை பலவாறாகவும் வணங்கி கைகூப்பி துதிக்கலானார்கள். தன்னை இம்மாதிரி பலவராகவும் போற்றி துதித்த தன் தாய் தந்தையான மேனையையும் பர்வதராஜனையும் நோக்கி குழந்தை வடிவிலிருந்த தேவியானவள், அம்மா அப்பா, நீங்கள் இருவரும் எனக்கு பெற்றோர்களாகிவிட்டீர்கள். அதனால் நான் இப்போது உங்களிடம் கூறப்போவதைக் கேளுங்கள். சக்தி தேவியாகிய நான் பரமேஸ்வரரின் இடது புறத்தில் வசித்து வருபவள். எக்காலத்திலும் புத்தம் புதிதாக பொலிவு பெறுபவள். நான்முகனால் வேண்டப்பட்டவள். அப்படிப்பட்ட நான் பரமசிவனுக்கு வசப்பட்டவள். நான் மகேஸ்வரனை விட்டு பிரிந்து போனவள் போன்ற நிலையில் தக்ஷனுக்கு சதி என்னும் பெயரில் மகளாக பிறந்தேன். ஆனால் என் தகப்பனான தக்ஷனோ காலவசத்தால் புத்தி கெட்டு சிவத்ரோகியாக மாறிவிட்டான். ஆகையால் அவனிடமிருந்து பெற்ற என் உடலை நீத்து நீத்துவிட்டு தவம், தியானம், சமாதி முதலியனவற்றால் வழிபட்ட உங்களுக்கு புதல்வியாக மனமுவந்து அவதரித்தேன் என்று திருவாய் மலர்ந்தாள். பிறகு அக்குழந்தை வடிவத்தில் இருந்த தேவித்தான் மகேஸ்வரி என்ற நினைவு தன் பெற்றோருக்கு இல்லாமல் மறந்து போகும்படி செய்தாள். மற்ற குழந்தைகளைப் போலவே இரண்டே கைகளும் இரண்டே கண்களும் நீலோற்பல மலர் போல் ஒளி வீசுபவளாகவும் உருமாறினாள். நீலோற்பல மலரைப் போன்ற கருவிழிகளும் அதே மலரையொத்த நறுமணமும் அதே மலரைப் போன்ற வனப்பான கூந்தலும் வாய்ந்தவளாக அவளுடைய தோற்றம் விளங்கியது. பர்வதராஜனும் மேனையும் தேவியின் மாயையால் மதிமயங்கி அக்குழந்தையிடம் அளவற்ற அன்பும் பாசமும் வைத்து தங்கள் அருமை மகளாக வளர்க்க நினைத்தார்கள். பர்வதராஜன் அரசாங்க புரோகிதர்களையும் மந்திரிகளையும் வரவழைத்து குழந்தையின் ஜாதகத்தை கணித்தான். அதை பெரிய திருவிழா போலவே நகரெங்கும் குடிமக்கள் அனைவரும் கொண்டாடி மகிழ்ந்தார்கள். பனிரெண்டு நாட்கள் கழிந்ததும் குழந்தைக்கு பெயர் சூட்டும் வைபவமும், ஆறு மாதங்கள் முடிந்த பிறகு உணவூட்டும் வைபவமும், ஏழாவது மாதத்தில் கூட்டிச் சென்று ஆலய தரிசனமும் பர்வதராஜன் செய்து வைத்தான். மகேஸ்வரின் திருமேனியோ தீட்டப்பட்ட நீலக்கல் போல் பளபளத்தது. நாளுக்கு நாள் அவள் வளர்பிறை போல் வெகு அழகாகவும் பரிபூரணமாகவும் வளர்ச்சி பெற்று வந்தாள். தந்தையின் உள்ளக்களிப்பிற்கு நிகராக அவளுடைய உருவம் பொலிவும் கவர்ச்சிகரமாகவும் அதி அழகாகவும் வளர்ந்து வரலாயிற்று. பர்வதராஜனுக்கு புதல்வியாகத் தோன்றிய காரணத்தால் அவளுக்கு பார்வதி என்ற பெயர் உண்டாயிற்று. பார்வதி ஐந்து வயதானதும் தவம் செய்ய வேண்டும் என்று விருப்பம் கொண்டாள். தன்னுடைய விருப்பத்தை தன் தந்தை தாயிடம் வெளியிட்ட போது அவருடைய தாயான மேனை தவம் செய்ய வேண்டாம் என்ற அர்த்தத்தில் உ ம ர என்று கூறினாள். அன்றிலிருந்து ஓங்கார வடிவமான பார்வதி தேவிக்கு உமா என்ற பெயரும் ஏற்பட்டது. ஓம் என்ற வார்த்தையில் அகார உகார மகாரங்கள் அடங்கியிருக்கின்றன. அதை போலவே உமா என்ற சொல்லிலும் அம்மூன்றும் அடங்கியுள்ளன. ஓம் என்னும் பிரணவத்தில் அகாரம் முதலில் அடங்கியிருக்கிறது. உமா என்னும் சொல்லிலோ அகாரம் முடிவில் அடங்கியிருக்கிறது. இவ்விரண்டிலும் உள்ள வேறுபாடு இது ஒன்றுதான். தன் அருமை மகளின் உள்ள கிடக்கையை அறிந்து கொண்ட பர்வதராஜன் அவளுடைய விருப்பத்திற்கு இணங்கி அவள் தவம் புரிவதற்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் சேகரித்து கொடுத்து அவளை தோழிகளோடு மன மகிழ்ச்சியோடும் தவம் செய்ய அனுப்பி வைத்தான். சின்னஞ்சிறு பொன்னான பார்வதியும் தன் தேவிகளோடு இமயமலையின் உச்சியை அடைந்து அங்கே உற்சாகமாக தங்கியிருந்து தவம் புரிந்து வரலானாள். அப்போது வெள்ளியங்கிரியான கைலை மலையில் மகாதேவனான சிவபெருமான் பசு பதி பாசம் என்ற மூன்றின் தத்துவங்களை வேத ரகசியமான முடிவோடு சனகர் முதலான முனிவர்களுக்கு நிரூபணம் செய்து கொண்டிருந்தார். இப்பதிவானது இத்துடன் முடிவடைகிறது. இதன் தொடர்ச்சியானது கந்த புராணம் பகுதி இரண்டில் காணலாம். இனி அடுத்த இரண்டாம் பகுதியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.